அது என்ன மரம் தெரியுமா? சந்தன மரம். ஆமாம்,
ஆமாம், இந்தியன் சாண்டல்வுட்.
இதை பாருங்க. இப்போ இலையை கிள்ளக்கூடாது. உங்களுக்கு என்ன சந்தேகம் வரும்? இந்த இலையை கிள்ளி மோந்துட்டா வாசனை வருதா இல்லையா அப்படி தானே தோணுது. வருமா வராதா? ஏன் வராது?
நீண்ட நாள் ஆகணும்.
மெச்சூர்டு.
சொன்னாங்க பாருங்க. நம்மளுடைய தமிழ்நாடு வனச்சட்டம், மத்திய வனத்துறை சட்டத்தில் சந்தன மரங்களில் நம்ம தமிழ்நாட்டில் எங்கே சந்தன மரம் அதிகம்?
சத்தியமங்கலம்.
சத்தியம். அப்புறம் அதுக்கப்புறம் சந்தன மரத்துக்கு தமிழ்நாடு வனத்துறை ஒரு கிடங்கு வச்சுருக்கு. எங்கே இருக்குது மேடம்? வந்துருங்க, அப்படி
இந்த இருக்கிறேங்க சார், இங்கே இருக்கிறேங்க.
வாங்க.
குழந்தைங்க
வந்துரு, உள்ள வந்துரு.
எங்கே இருக்குது கிடங்கு? கிடங்கு
சந்தன வடக்காடு.
சொல்லிடுங்க சார்.
சொல்லிட்டுமா? திருப்பத்தூரில் இருக்குது. எங்கே இருக்குது? அங்கே தான் வந்து சந்தன மரத்துக்கு கிடங்கு இருக்குது. கிடங்குனா தமிழ்நாடு அரசுடைய வனத்துறையோட பாதுகாக்கப்பட்ட இடம். நம்ம தமிழ்நாட்டில் சந்தனம் எங்கே அதிகமாக விளைஞ்சுது? ஈரோடா?
சத்தியமங்கலம்.
சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட் தான் அதிகம். அங்கே இருக்கிற சந்தனத்துக்கு தான் வாசனை அதிகம்.
அப்புறம் ஜமுனாமுத்தூர் மலையில்
ஜமுனா மாத்தூர் மலை அதை ஒட்டி இருக்கிற இடங்கள்ல அப்புறம் வந்தது. சரியா? சந்தன மரம்லாம் நான் ஒருத்தர் நிறைய பேர் வெட்டி விற்றார். யார் அவர்?
வீரப்ப.
என்ன மாதிரியா? என்ன மாதிரி இல்லை, நான் வளர்க்குறேன், வெட்டுற ஆள் இல்லை. இந்த மரத்தை நீங்கள் வீட்டில் நடுறீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் நட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து எந்த ஒரு ஆர்டரும் தேவையில்லை. ஆனால் இந்த மரத்தை உங்கள் வயல்லேருந்து நீங்கள் வெட்டினீங்கன்னா வழக்கு பஞ்சிடும் வனத்துறை. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இப்போ எங்கள் நான் வந்து ஒரு சந்தன மரம் வளர்க்க போகிறேன்னா உங்கள் வீட்டோட ஒரு சர்வே நம்பர் இருக்கும், இருக்கும் இல்லையா? இருபத்தஞ்சி புள்ளி இருபத்தஞ்சி பார் டூ ஏ அப்படின்னு இருக்கும். அதை பதிவு பண்ணி உங்கள் விஏஓ கிட்ட இந்த சர்வே நம்பரில் ஒரு சந்தன மரம் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஒரு அடங்கல்னு ஒன்று சொல்லுவாங்க. அடங்கல் பற்றி தெரியுமா? தெரியும். அந்த அடங்கலை நீங்கள் வாங்கி வச்சுட்டா வெட்டும் போது அந்த அதை கொடுத்து நம்ம வனத்துறை கிட்ட வாங்கிக்கலாம்.
நிறைய விஷயம்.
அப்போ சந்தன மரம் நஞ்சை நிலங்களில் ஈரப்பதமான மண்ணில் வராது. அப்போ எந்த மண்ணில் வரும்? புன்சை. கை தட்டுங்க.
ம், வெரி குட். ஆப்ட் வேர்டு.
ம் புன்சையில் செம்மண் கலந்த சரளை மேட்டுக்காணி மண்ணுங்களில் நீங்கள் தாராளமாக நடலாம். அப்போ உங்களுடைய கோரிக்கை என்னென்னா, என்ன மாதிரி ம ஈரப்பதமாக சாக்கடை பக்கத்தில் வைக்கிறது, வீட்டோட கழிவு நீர் பக்கத்தில் வைக்கிறது, அப்படிமா வைக்கக்கூடாது. அப்போ இந்த மரத்தை வெட்டுறதுக்கு அரசோட அனுமதி பெறணும்.